கிறிஸ்து வழியாய் நம்மை சேர்ந்தார். அவர் வழியாக அருளை தந்தார். ஞானத்தையும் அறிவையும் நமக்கு தந்தார். மறைபொருள் அனைத்தையும் நமக்கு சொன்னார். அவரே நமது
மகன் தூயாவியாரின் பெயராலே. இருப்பதாக. எனது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் பாவமே ஆகையால் எப்போதும் கன்னியான சகோதர சகோதரி, இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. வளமையான கன்னிமையால் மனித குலத்திற்கு நிலையான மீட்பின் பரிசுகளை வழங்கினீரே. அவரது பரிந்துரையை நாங்கள் உணரவும் அவர் வழியாக வாழ்வின் ஊற்றாகிய உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றுக் கொள்ளவும் நாங்கள் தகுதியுள்ளவர்களாயிருக்க அருள் புரிவீராக.
கடவுளே மீது அனைவரும் நீரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
அக்காலத்தில் இளைஞர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே.
இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, சிறு குழந்தையாக நமது கரங்களிலே சற்று முன்னர் கிடைக்க பெற்றிருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டிலே நாம் பல கனவுகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் காலடி பதித்து இந்த புதிய ஆண்டானது கடவுளின் கரங்களில் இருந்து நமக்கு கிடைக்க பெற்ற அரியதொரு பரிசாக எண்ணி இந்த புத்தாண்டை வரவேற்று நிற்கின்றோம். அனைவருக்கும் இறையாசி நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். All of you a very happy and blessed new year. 2024ஆம் ஆண்டு முழுவதுமே நமக்கு இவையெல்லாம் கிடைக்கவில்லையே என்று முணுமுணுப்பதை விட்டுவிட்டு கடந்த ஆண்டிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த அனைத்து அருள் வரங்களுக்காகவும் சிறப்பாக வாழ்வு என்னும் கொடைக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
ஆண்டவர் தாமானவரும் ஒரே பொருளானவர்.
என்னையே வந்தேன் இறைவா, என் எளிய காணிக்கையாக என்னையே படைத்தேன்.
இறைவா, நல்லவை அனைத்தையும் கனிவுடன் தொடங்கி நிறைவு காண செய்கின்றீர். உம் புனித அன்னையின் பெருவிழாவில் மகிழ்ச்சி அடைந்துள்ள நாங்கள் உமது அருளின் தொடக்கத்தில் மாட்சி அடைவது போல அதன் நிறைவிலும் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். அளிக்கப்படும் என்னுடல். கிண்ணத்தையும் அடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இவர் மீண்டும் வருவார் என எதிர்பார்த்திருக்கும் நாங்கள் இப்புனிதமான உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
எங்களை உமக்கு என்றும் காணிக்கையாக்குவாராக. இவ்வாறு உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களோடு முதன் முதலாக புனிதமிக்க கன்னியும் கடவுளின் தாயுமான மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், மாட்சிமிகு மறை சாட்சியர், எங்கள் பாதுகாவலராகிய புனித செபஸ்தியார், மற்ற புனிதர்கள் அனைவரோடும் நாங்கள் உரிமை பேற்றுக்கு தகுதியுடையோர் ஆவோமாக. இவர்களின் வேண்டுதலால் நாங்கள் என்றும் உமது உதவியை பெறுவோம் என உறுதியோடு இருக்கின்றோம்.
வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே,
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை
இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியானவும் திருமகனின் தாயும் திரு அவையின் அன்னையுமான மரியாவை அறிக்கையிடுவதில் மகிழ்வுறும் நாங்கள் நிலை வாழ்வை நோக்கி உங்களோடு இருப்பாராக. இறையாசியை பெறுவதற்கு தலை குனிந்து மன்றாடுவோம். மூன்றும் தொடக்கமுமான இறைவன் உங்களுக்கு தமது அருளை அளித்து தமது அளவில்லா ஆசியை உங்கள் மீது பொழிந்து இவ்வாண்டு முழுவதும் உங்களை மீட்டு தீங்கின்றி காப்பாராக. அவர் உங்கள் நம்பிக்கையின் முழுமையை பாதுகாத்து உங்களது நோக்கை நீடித்திருக்கச் செய்து நீங்கள் இறுதி வரை புனிதமான பொறுமையுடன் அன்பில் நிலைத்திருக்கச் செய்வாராக. நான் நாள்களையும் செயல்களையும் தமது அமைதியில் செம்மையுறச் செய்து இங்கும் எங்கும் உங்கள் மன்றாட்டுக்களுக்கு செவிசாய்த்து உங்களை நிலை வாழ்வுக்கு மகிழ்வுடன் அழைத்துச் செல்வாராக. மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நற்செய்தியின் தூதுவர்களாக வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.